எனக்கு சில ஆசைகள் இருக்குது சார், எப்படியாச்சும் இதை பண்ணிணுன்ற ஒரு வைராக்கியமும் கூட இருக்குது. அது நம்ம பயல ஒரு நூறு பேரை கும்பலாக ஏற்றிக்கிட்டு வடக்கு ட்ரெயினில் ஏறிடணும். இங்கேருந்து வடக்குக்கு போகிற ட்ரெயினில் ஏறிட்டு அங்கே எவன் வேணாம் ரிசர்வேஷனில் உட்காந்துருக்காங்களோ தட்டி தட்டி அவங்கள எழுப்பி விட்டு அந்த சீட்டில் போயிட்டு நம்ம உட்காந்து போகணும். அப்படி ஒன்று. அப்புறம் வடக்கில் ஏதாச்சும் ஒரு நல்ல இடமா பார்த்து இந்த பார்க்கு, பீச்சு, அப்புறம் இந்த இந்த ஷாப்பிங் மாலுக்கு வெளியில் இந்த மாதிரி இடமா பார்த்து வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, கத்திரிக்காய் பஜ்ஜின்னு போட்டு எப்படி இவங்க இந்த பானிபூரியை போட்டு நம்மளை சாவடிக்கிறாங்களோ அந்த மாதிரி பச்சியாக போட்டு அந்த பயல்களும் நம்ம சாவடிக்கணும். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஆசை, வேணும்னே ஒரு பத்தாயிரரூவா எடுத்துக்கிட்டு நார்த்துக்கு போய் ஏதாச்சும் ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட போயிட்டு தமிழில் பேசி சண்டை போடணும். தமிழில் பேச பேசுகிறா, நான் உன் கஸ்டமரு, நீ நீ எனக்கு புரிகிற மாதிரி தமிழில் பேசுகிறேன்னு சொல்லி அவன் சட்டையை பிடிச்சி கேட்கணும். எனக்கு இந்த ஏன்னா இவங்களுக்கு நம்மளை வம்புழுக்கிறதே பொழப்பா போச்சு, நம்ம அவங்கள வம்புழுக்கிறது இல்லையா, அதனால் அவங்க ரொம்ப ஜாலியாக திரிகிறாங்க. இப்போ சவுத்து பக்கம் எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், உண்மையிலே அந்த தாய்மொழி மேலே ஒரு பயங்கர பொசசிவ்னஸ்ஸு எல்லாருக்குமே இருக்குது. சவுத்துன்னு இல்லை, ஜென்ரலாகவே எல்லாருக்கும் இருக்குது, நமக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். அதில் நம்மளாவது பரவாயில்ல மொழி காதலர்கள். ஆனால் இந்த கர்நாடகாக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் மொழி காலக்கேயர்கள். அவங்க தாய்மொழினா அவ்வளோ வெறியாயிருவாங்கன்னு வைங்கள, அந்த அளவுக்கு உசுருக்கு உசுராக ரொம்ப பயங்கரமாக அவங்களுக்கு உண்டு, எல்லாருக்கும் உண்டு, அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே உண்டு, வெறி பிடிச்சி திரிவாங்க. ஆனால் பாருங்கள், இப்போ கொஞ்ச நாளாக அவங்களுக்கு தான் இந்த சத்திய சோதனையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்திக்காரங்க பூரா கர்நாடகாவில் போயிட்டு என்ன பண்ணுறாங்க, இப்போ கூட ரீசெண்டாக ஆட்டோ கா ஆட்டோக்காரர் ஒருத்தர்கிட்ட போயிட்டு இந்தியில் பேசுகிற வெண்ண அப்படின்னு சொல்லி அங்கே இந்திக்காரன் ஒருத்தன் ட்ராவல் பண்ணவே ஆட்டோக்காரர்கிட்ட வம்புழுத்தார். இந்த மாதிரி நிறைய ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு பேங்க் மேனேஜர், அந்த பேங்க் மேனேஜரு ஒரு கஸ்டமர், கர்நாடகாவில் பேங்க் இருக்குது, அந்த கர்நாடகா பேங்க்கில் கஸ்டமர் ஒருத்தர் வர்றார், லோக்கல் கஸ்டமராக தான் இருக்கார். அவர் போய் அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால் போயிட்டு மேனேஜரை பார்த்துருக்காரு. மேனேஜரு பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தால் கூட பிரச்சனை இல்லாமல் போயிருக்கும் போல். ஆனால் அங்கே ஸ்டார்டிங்கே ட்ரபுளாக இருந்திருக்கு. இவர் கன்னடத்தில் பேசியிருக்கார். அந்த அம்மா என்னாலெல்லாம் உன்கிட்ட கன்னடத்துலலாம் பேச முடியாது, ஹிந்தியில் பேசுகிறாந்தா பேசு, இல்லாட்டி வெளியில் போடான்ருக்கு.
எவ்வளோ ரோஷம் வரும் அவங்களுக்கு, எல்லாருக்குமே வரும் சார். அதுக்கு அந்த அம்மா கொஞ்சம் பணிவாக சொல்லியிருக்கலாம், ஐயா நான் இப்போ தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கேன், ஒரு பொய்யாவாது. ஒருவேளை அந்த அம்மா ரொம்ப நாள் இங்கே இருக்கலாம், ஏன் அந்த அம்மாவுக்கு கன்னடமும் கூட தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் பேச விருப்பம் இல்லைன்னா, ஐயா எனக்கு கன்னடம் கொஞ்சம் திணறும், நம்ம கம்யூனிகேஷன் கரெக்டாக இருக்காது, அதனால் இங்கிலீஷில் பேசுங்க. ஒருவேளை அந்த அம்மாவுக்கு இங்கிலீஷ் தெரியல, இல்லை வந்தவருக்கு இங்கிலீஷ் தெரியலன்னா லோக்கல் அந்த ஆஃபீஸில் ஒருத்தனுக்கு கூடவா கன்னடா தெரியாது? க கர்நாடகத்தில் வச்சுருக்கவங்களுக்கு அவங்கள கூப்பிட்டு வச்சு இடையில ஒரு டிரான்ஸ்லேட்டர் மாதிரி வச்சு என்ன ஏதாச்சும் ஒன்று புரிகிற மாதிரி ஒரு கம்யூனிகேஷனை போட்டு வச்சுருக்கலாம். ஆனால் அந்த அம்மா இதை எதையுமே பண்ணலை. திமுரு, ஹிந்தி தான் பேசணும், ஹிந்தி பேசுகிறாந்தா என் பேங்குக்குள்ளவா பிச்சை எடுக்கவா வர்றாங்க கஸ்டமர். அவங்க பேங்க்கில் எதுக்கு உங்களை வேலைக்கு வச்சுருக்குது? வர்ற கஸ்டமரை கவனித்து வெளியில் மனசு கஷ்டப்படாமல் அனுப்பணும். திருப்தியோ பேங்க் கஸ்டமருக்கு வேலை செய்கிறது தான் பேங்க்கில் அத்தனை பேரை வச்சுருக்காங்க. வேறு எதுக்கு உங்களை பேங்க்குக்கு வச்சு கஸ்டமரை கூப்பிட்டு வச்சு மிரட்டவா இல்லை அவனுக்கு கிளாஸ் எடுக்கவா? அந்த அம்மா அதுலேயும் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, இது இந்தியா, நான் ஹிந்தியில் தான் பேசுவேன், நாங்கள் மட்டும் என்ன வெஸ்ட் இண்டீஸ் நான் சொன்னோம் இல்லை வேறு ஏதாவது சொன்னோமா? இந்தியா தான் இது. இந்தியான்றது வெளிநாட்டுக்கு போனால் தான் இது இந்தியா. அங்கேயும் போனால் கூட அவங்க கேட்பாங்க, இந்தியா ஃப்ரம் which area அப்படிம்பாங்க. அங்கே இருந்தா இங்கனக்குள்ளே வந்துட்டா அங்கே உள்ளுக்குள்ளே என்ன பேசுகிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம அடாப்ட் ஆகணும். அவ்வளோ பெரிய ஊர் உங்களுக்கு அடாப்ட் ஆகுது. ம் அவங்க அந்த திமிரில் பேசுகிறாங்க. இந்தியா இந்தியாவில் உட்காந்து உனக்கு ஹிந்தி தெரியலையா? நீ ஃபார்மில் ஃபில்லப் பண்ணும்போது ஹிந்தி தெரியலன்னா பேங்க் அக்கௌண்ட் தர மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே? இல்லை அதை சொல்லியிருக்கலாம்ல. அதை சொல்லிட்டா அதுக்கப்புறம் பொழப்பு எங்கிட்டு ஓடுறது. அதுக்கெல்லாம் அவங்க எதுவும் அசரெல்லாம் மாட்டாங்க. இது பெரிய பிரச்சனையாகி என்னாச்சு, சித்தராமையா வரைக்கும் போயிடுச்சு. அவர் என் ஊருக்குள்ளே என் மொழியை பேசுகிறா இருந்தால் நீ இரு, இல்லாட்டி இந்த ஊருக்குள்ளே இருக்க பேங்க் இப்போ அந்த அம்மாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுச்சு போயிரு. எந்த இப்போ நான் போயிட்டு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், போயிட்டு வடக்கில் எங்கேயாச்சும் போயிட்டு அவங்கள்ட்ட போயிட்டு தமிழில் பேசுகிறா, தெலுங்கில் பேசுகிறா, மலையாளத்தில் பேசுகிறான்னா அது தப்பு. ஏன்னா அவன் எந்த ஊரில் இருக்கோமோ அந்த ஊருக்கு நம்ம அடாப்ட் ஆகிக்கணும். இதெல்லாம் வம்புழுகிற வேலை. இவங்கெல்லாம் அதான் ஹிந்தி பேசுகிறவங்க, இதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் தெரியலன்னா நம்மளை மதிக்க மாட்டாங்க. இப்போ ஹிந்தி தெரிலன்னா நம்மளை மதிக்க மாட்டாங்களா? காசு எவன் அப்போ விட்டு காசு? உனக்கு வேலை பார்க்க பிடிக்கலன்னா நீ வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய். அவங்க எவ்வளோ கொடூரமானவங்க தெரியும்ல. ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, இந்த ஊருக்குள்ளே சித்தாள் நாகராஜன், சி வட்டாள் நாகராஜன் ஒருத்தர் இருப்பாங்க, என்ன ஆடா வேலை, எங்கே போயிட்டாங்க இப்போ?
எங்கேயாச்சும் போயிட்டு சவத்துக்கு வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்களா, இல்லை முதுகில் தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்களா? ஏன் இப்போ வந்து நிற்க வேண்டியது தானே? அவன் அவன் தாய்மொழி அவன் அவனுக்கு முக்கியம். முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுங்க. அவன் வெளியூருக்கு போனான்னா அந்த ஊருக்கு எந்த இதுவோ அதுக்கு அடாப்ட் ஆகிக்குவான். ஆனால் முதல் இன்னும் நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம முதல்ல திருந்தணும். நம்ம ஏதோ இதை பெரிய கௌரவம் பெருமைன்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்த நார்த் இந்தியாக்காரன் எவனாச்சும் பார்த்தா முதல்ல இந்த பையான்னு கூப்பிட்றது நிப்பாட்டுங்க. வாடா தம்பின்னு சொல்லு, வாடா தம்பின்னு சொல்லு, இல்லை வயசில் பெரியவராக இருக்கிறா வாங்க அண்ணேன்னு சொல்லு, அதில் ஒரு குத்தமும் கிடையாது. முதல்ல நம்ம பையா ஏக் பிளேட் பானிபூரி சொல்லிட்டு அப்படியே பெருமையாக பார்ப்போம். ஏதோ நம்மளாம் ஐஐடியில் படிச்சுட்டு வந்த மாதிரி. அவன் நம்ம ஊருக்கு வந்து யாவ நம்மளை முதல்ல அதுக்கு நம்ம செட் ஆகும் சார், அவங்களுக்கு நம்ம செட் ஆகக்கூடாது, நமக்கு தான் அவங்க செட் ஆகணும். இந்த மாதிரி ஊருக்குள்ளே ஏகப்பட்ட பேர் திரியிறாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு இஷ்யூ ஒன்று இருக்குது, இந்த லாங்குவேஜ் இஷ்யூ. எதுலன்னா கஸ்டமர் கேரில். அந்த கஸ்டமர் கேரையும் கவனிக்கணும். அதுக்கு நம்மளே ஏதாச்சும் ஒரு ஸ்டெப் எடுத்து நம்ம அதை செய்வோம். ஆ?